தமிழ்நாட்டினுடைய இந்து அறநிலைத்துறையும் போலீஸும் இருந்து அந்த மேல தீபத்தை ஏற்றுவதை உறுதி செய்யணும். அதை வந்து மாவட்ட கலெக்டர் பார்த்து அதுக்கு வந்து நான் அப்ரூவலை கொடுத்து மறுநாள் வீடியோ வீடியோ ஃபுட்டேஜ் தரணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து தமிழக அரசுக்கு சம்பட்டி அடி அடித்திருக்கிறார். நம்ம உயர்நீதிமன்ற கிளை வந்து திருப்பரங்குன்றத்துல நீங்க தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொன்ன உடனே அதுல நாங்க ஒத்துக்க மாட்டோம், சட்டத்துக்கு புறம்பான தீர்ப்பு, நாங்க மேல்முறையீடு போறோம். எங்க மேல்முறையீடு போறதுக்கு யாருடைய பணம்? திமுக அறக்கட்டளை பணமா? முரசொலி அறக்கட்டளை பணமா? மாண்பு முதலமைச்சருடைய சொந்த பணமா? தமிழக அரசினுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு தமிழக அரசு தமிழக மக்களுக்கு எதிராகவே இந்த அரசாங்கம் செயல்படுறதுதான் வெட்கக்கேடான ஒரு விஷயம். இந்த இடத்தில் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் கலவரம் ஏற்படும் சொல்லி தமிழக அரசு மிகையாக சொல்லி அரசியலுக்காக தன்னுடைய விளையாட்டை செய்கிறது, கண்டிக்கிறோம்னு சொல்லி நேரடியா நீதிபதி தமிழக அரசினை நறுக்கு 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 மண்டையிலே கொட்டியிருக்காரு. ஒண்ணுத்துக்கும் உதவாத பல கேசுகளுக்கு மேல்முறையீட்டுன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான பணத்தை அங்க இருக்கிற வழக்கறிஞர்களுக்கு சொல்லி ஒரு ஒரு முறை குட்டுப்பட்டு தமிழக அரசினுடைய வரிப்பணம் வீணாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திருப்பரங்குன்றம் மலையில மறுபடியும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு உடைச்சி இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்ற கிளை வந்து திருப்பரங்குன்றத்துல நீங்க தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொன்ன உடனே அதுல நாங்க ஒத்துக்க மாட்டோம், சட்டத்துக்கு புறம்பான தீர்ப்பு, நாங்க மேல்முறையீடு போறோம். எங்க மேல்முறையீடு போறதுக்கு யாருடைய பணம்? திமுக அறக்கட்டளை பணமா? முரசொலி அறக்கட்டளை பணமா? மாண்பு முதலமைச்சருடைய சொந்த பணமா? தமிழக அரசினுடைய பணத்தை எடுத்துக்கொண்டு தமிழக அரசு தமிழக மக்களுக்கு எதிராகவே இந்த அரசாங்கம் செயல்படுறதுதான் வெட்கக்கேடான ஒரு விஷயம். இதைதான் மாண்புமிகு முதலமைச்சர் திரு எடப்பாடி முன்னாள் முதலமைச்சர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுநர் ரவி அவர்களை சந்தித்து இந்த ஊழலுக்கு முடிவு கட்ட வேண்டும், இந்த ஊழல் ஆட்சி நிறைவு பெற வேண்டும், அவர்கள் மேல் விசாரணை கமிஷன் அமைக்கப்பட வேண்டும், ஓய்வு பெற்ற நீதி தலைமையில் அவர் மேல் விசாரணை நடைபெற வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டுல ஊழல் அமைச்சர்கள் இரண்டு பேர் இருக்கிறாங்க, எங்கேயுமே இல்ல. அதுதான் இன்னைக்கு ஒரு புது சட்டம் பார்லிமெண்டத்துல கொண்டு வந்திருக்கோம். இரண்டு முறை, அதாவது பதினஞ்சு வாட்டி ரிமாண்ட் ஆகி அடுத்த முறையும் பதினஞ்சு வாட்டி ரிமாண்ட் ஆகி முப்பது நாள் நீங்க ஜெயில இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்க எம்பி பதவி போயிடும், எம்எல்ஏ பதவி போயிடும். அதற்கான சட்டம் இன்றைக்கு கூட்டுக்குழுல பாராளுமன்ற கூட்டுக்குழுக்கு போயிட்டு இருக்கு. கூடிய விரைவில் சட்டமாக்கப்படும். இன்றைக்கு ஊழல் வழக்கில் கைதாகி நான் லஞ்சம் கொடுத்தது உண்மைதான், ஆனால் லஞ்சம் வாங்கின பணத்தை திருப்பி கொடுத்துட்டேன்னு சொல்லி நீதிமன்றத்தில் பொய் சாட்சியில் நடந்து இன்றைக்கு ஜாமீனில் இருக்கிறார் ஒரு ஊழல்துறை அமைச்சர், அவர் பெயர் செந்தில் பாலாஜி. பொன்முடி அவர்கள் ஊழல் வழக்கில் கை கைது செய்யப்பட்டு பதவி இழந்து, அமைச்சர் பதவி இழந்து மறுபடியும் போயிட்டு உச்ச நீதிமன்றத்தை தடை கேட்டு மறுபடியும் வந்து ஜாமீனில் இருக்கிறார். இரண்டு அமைச்சர்கள் ஊழல் செய்து தண்டனை பெற்று ஜாமீனில் இருக்கிறார்கள். பதினேழு அமைச்சர்கள் மேலும் சிகார் வேடத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்கா விசாரணை பண்ற சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்குகள் நடைபெற்றிருக்கின்றன. அந்த பதினேழு அமைச்சர்கள் மேலும் என்று வேணால் வழக்கு தீர்ப்பு வந்தா அவர்களும் விரைவில் ஜெயிலுக்கு போவார்கள். இன்றைக்கு என்னென்ன வழக்குகளுக்கு தூசி தட்டு எடுக்கப்படுவதோ அதெல்லாம் எடுத்து உச்ச நீதிமன்றத்துல போய் தடை கேட்கிறாங்க. இப்ப லேட்டஸ்டா திண்டுக்கல் பெரியசாமி போய் என் வழக்குக்கு தடை வேணும்னு கேட்டா டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. வழக்கு நீங்க நடத்துங்க, வழக்கை பத்தி நீங்க முழுசா சொல்லுங்கன்னு சொல்லி கேஸ் போயிட்டு இருக்கு. இப்படி ஒட்டுமொத்த ஊழலின் பிறப்பிடமாக திமுக இருக்கிறது அப்படின்றது மாண்புமிகு எதிர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பட்ட பரிவதமாக ஆளுநரிடம் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்து விட்டார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்ப திருப்பரங்குன்றம் கேஸுக்கு வந்து ரகுபதி அவர்கள் ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு. சுடுகாட்டுல தான் பணத்தை எரிக்கணும் அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் அவர் கொடுத்திருக்காரு. அது எதற்கான ஒரு விமர்சனமா இருக்கு சார்? இப்போ திருப்பரங்குன்றம் கேஸ் வந்து ஜெயிச்சிருச்சுன்றதுக்காக அவங்க மேல்முறையீடு செய்வோன்றதுக்காக அப்படி சொல்றாங்களா? இல்ல இது இந்துக்களுக்கு எதிரானதா இருக்குமா?
இல்ல திருப்பரங்குன்றோடைய இல்ல திருப்பரங்குன்ற விஷயம் வந்து தமிழக அரசினுடைய வாதங்களை நீதிபதி எல்லாம் கணக்கில் கொண்டு ஏற்கனவே கொடுத்த தீர்ப்பு, சுவாமிநாதன் அவருக்கு கொடுத்து கொடுத்த தீர்ப்பு செல்லும், மலை மேல் நீங்கள் தீபம் ஏற்றலாம். ஒரே ஒரு திருத்தம் மட்டும் பண்ணியிருக்காரு. சுவாமிநாதன் அவர்கள் என்ன கொடுத்தாருன்னா, நீதியரசர் அவர்கள் வந்து ஒரு தனிநபராக இருக்கக்கூடிய ராமரவிக்குமார் கூட ஒரு பத்து பேர் போய் ஏற்றலாம் அப்படின்னு சொன்ன தீர்ப்பை வந்து மாற்றி தொல்லியல் துறையும் தமிழ்நாட்டினுடைய இந்து அறநிலைத்துறையும் போலீஸும் இருந்து அங்கு மேலே தீபத்தை ஏற்றுவதை உறுதி செய்யணும். அதை வந்து மாவட்ட கலெக்டர் பார்த்து அதுக்கு வந்து நான் அப்ரூவலை கொடுத்து மறுநாள் வீடியோ வீடியோ ஃபுட்டேஜ் தரணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்து தமிழக அரசுக்கு சம்பட்டி அடி அடித்திருக்கிறார். அதற்கு மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் திரு ரகுபதி அவர்கள், இந்த தீர்ப்பு எங்களுக்கு உகந்தது அல்ல, நாங்கள் மேல்முறையீடு செய்ய போகிறோம், முடிஞ்சு போச்சு. ஜனநாயக நாட்டில் யார் வேணா தீர்ப்பு ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, உங்க தீர்ப்பு உங்களுக்கு செட் ஆகலாம், நீங்க மேல்முறையீடு போகலாம், ஒரு வரியில சொல்லி முடிச்சுட்டு போகலாம். திமிருத்தனமான ஒரு பேச்சு. போன வாரம் வந்து சேகர் பாபு அப்படிதான் வாயை குத்து வாங்கி கட்டிக்கிட்டார். என்ன சொல்றாரு, நீங்களா வந்து சோத்த திறீங்களா, வேற என்ன டேஷை தீங்கிறீங்களா அப்படின்ட்டு, நான் வந்து என்ன மிரட்டி பார்க்கலாம், ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாங்கடா, நானும் ரவுடி தான் வாங்கடா மோதி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி ஒரு அரசாங்கம் அதிக அரசாங்கத்தின் பணியில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ரவுடி மாதிரி அங்க வந்து சண்டையிட்டு வந்திருக்கிறார்னு உங்களுக்கே தெரியும். அதுவும் கடவுள் இருக்கக்கூடிய சன்னிதானத்தில் மாலை போட்டுக்கொண்டு தான் வந்து ஒத்தைக்கு ஒத்தை சண்டைக்கு தயாரா இருக்கிறேன், நீங்கள் வந்து சோத்தை தின்றீங்களா வேற என்ன தின்றீங்களான்னு சொல்லி இந்துக்களுடைய மனதை புண்படுத்தினார் ஒரு பக்கம். அடுத்து திரு ரகுபதி அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாரு, தீர்ப்பு உங்களுக்கு ஏற்புடையது இல்லைங்க, அது வந்து சட்டத்துக்கு புறம்பா இருக்குங்க அப்படின்னு சொன்னதே தவறு. நீதிபதிகள் கொடுக்கிற தீர்ப்பு சட்டத்துக்கு புறம்பாக இருக்குன்றது ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்றதே வேடிக்கையா பாக்குறேன். இதெல்லாம் என் தமிழ் இந்திய வரலாற்றிலே நடக்காத ஒரு விஷயம். நீதிபதி மேலே இம்ப்ளீச்மெண்ட் கொண்டதும் திமுக தான், அதுவும் இந்திய வரலாற்றிலே நடக்காத ஒரு விஷயம், அது தனி இது. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, சுடுகாட்டில் தான் பிணத்தை புதைக்க வேண்டும், காலங்காலமா எங்க பிணத்தை புதைக்கிறாங்களோ அதே மாதிரி காலங்காலமா எங்க தீபம் ஏற்றினார்களோ அங்கதான் ஏற்றணும். இது சட்டத்துக்கு புறமான தீர்ப்பை திரு நீதியரசர் கொடுத்திருக்காருன்னு இவர் சொல்றாரு. நாங்க அவர் சொன்ன இதுக்கே வரோம், சுடுகாட்டில் தான் பிணத்தை புதைக்கிறோம், அது மாற்று இல்ல. காலங்காலமாய் தீபம் ஏற்றியது எங்க? இந்த தீபத்தூணில் தான் பல நூற்றாண்டு காலமா ஏற்றப்பட்டது. இடையில் நூறாண்டு காலமா நிறுத்தப்பட்டது. பிரிட்டிஷ் ஆட்சி வந்த பிறகுதான் அது நிறுத்தப்பட்டது. முகலாயர் படையெடுப்புக்கு அப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு வந்தப்பட்டது, நிறுத்தப்பட்டது. ஆகம விதிப்படி அந்த பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய மோட்ச தீபத்தில் நீங்க தீபத்தை ஏற்றி கொண்டு அதுதான் தீபத்தூண் தீபத்தூண் நீங்க சொல்றதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த பிள்ளையார் கோயில் இருக்கக்கூடிய அந்த மலை உச்சியும் மலை உச்சி கிடையாது, அது பிள்ளையார் கோயிலும் கிடையாதுங்க. அந்த மோட்ச தீபன்றது கீழே இருக்கக்கூடிய மக்கள் யாராவது இறந்து விட்டால் தன்னுடைய மூதாதைகள் மோட்சம் அடைவதற்காக அவர்கள் வழிபட்டுக்காக ஏற்றப்படுகிற ஒரு தீபம். அதை தூக்கி நீங்க வந்து தீபத்தூண்ல நீங்க ஏத்தாம மோட்ச தீபத்துல முருகர் இறந்து விட்டார், எதுக்கு அங்க ஏத்துறீங்க? ஒட்டுமொத்த தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகிற கடவுளை இறந்த கடவுள் மாதிரி சித்தரிக்கிறது மாதிரி ஆகவே விதிப்படி எதிரானது. அதனாலதான் வந்து தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும். நூறு வருடங்களுக்கு முன்னாடி ஏற்றப்பட்டது. அது ஆவணங்கள் கொடுத்திருக்கோம், சங்க இலக்கியங்கள் கொடுத்திருக்கோம், திருமுருகாற்று படையை கொடுத்திருக்கோம், புறநானூறு கொடுத்திருக்கோம், எல்லா டேட்டாஸையும் நீதிபதி கொடுத்திருக்கோம். அதுதான் நீதிபதி சொல்கிறார், நாங்கள் இந்த தீர்ப்பு அளிப்பதற்கான கரெக்டான எவிடன்ஸ் ஆவணங்களை கொடுத்த அனைத்து தரப்பு மக்களுக்கும் நன்றி. இந்த இடத்தில் இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் கலவரம் ஏற்படும் சொல்லி தமிழக அரசு மிகையாக சொல்லி அரசியலுக்காக தன்னுடைய விளையாட்டை செய்கிறது, கண்டிக்கிறோம்னு சொல்லி நேரடியா நீதிபதி தமிழக அரசு நறுக்கு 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 மண்டையிலே கொட்டியிருக்காரு. அப்ப மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் நீதிமன்றத்தில் அவமதிப்படுத்த மட்டுமல்லாமல் முருகனுடைய க கருவறையை கல்லறையுடன் ஒப்பிட்டு பேசி இந்துக்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் நிதர்சனமான பதிவு. அவருக்கு ஒரு கண்டனம் மட்டுமல்லாமல் இங்க இருக்கக்கூடிய காசியில் அவர் பிறந்த இனமான நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தான் இன்று வரையும் காசியில் மிகப்பெரிய லெவல்ல அந்த சிவனை வழிபடுவதற்கான ஒட்டுமொத்த பூக்களை கொடுப்பது மட்டுமல்லால் தமிழ்நாட்டிலிருந்து காசி செல்வதற்கான இடைப்பட்ட இந்த இடத்தில் எல்லாம் மடங்களை கட்டி மிகப்பெரிய ஒரு சமுதாய தொண்டாற்றுகிற ஒரு நல்ல ஒரு குலத்தில் பிறந்த திரு ரகுபதி அவர்கள் இப்படி ஓட்டுக்காக, பதவிக்காக, அரசியலுக்காக, பணத்துக்காக இப்படி கீழ்த்தரமாக பேசியது கண்டிக்கத்தக்கது.